டெல்லி செங்கோட்டை தற்கொலைப்படை தாக்குதல் வழக்கிலிருந்து மூன்று மருத்துவர்கள் உட்பட நான்கு பேரை விடுவித்தது தேசிய புலனாய்வு முகமை. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு- இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சவுதி அரேபியாவுக்கு புனித பயணம் மேற்கொண்ட நாற்பத்தி இரண்டு இந்தியர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு- பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இரண்டரை கோடி மக்களின் நலனை காத்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கல்லூரி பேருந்து வயலில் இறங்கியதால் பரபரப்பு. வைகோ மீது மல்லை சத்யா ஊழல் குற்றச்சாட்டு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொத்து குவித்துள்ளதாக புகார். மேகதாது அணை தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு நகலை எரித்து தஞ்சையில் காவிரி உரிமை மீட்புக் குழுவினர் போராட்டம். சோளிங்கரில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் ஈடுபட்ட பிள்ளையார் என்ற துணை வட்டாட்சியர் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. ஆம்பூர் அருகே தேவலாபுரத்தில் அடிப்படை வசதிகள் கோரி உண்ணாநிலையில் ஈடுபட முயன்ற பொதுமக்கள் வலுக்கட்டாயமாக கைது. கனமழை எச்சரிக்கை எதிரொலி. சென்னை அருகே உள்ள செம்பரம்பாக்கம், புழல் ஏரிகளிலிருந்து உபரிநீர் வெளியேற்றம் அதிகரிப்பு.